ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி இன்றைய எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான ஃபன் கலாட்டா எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். காவேரி வீட்டில் நர்மதாவுடைய ஃபங்க்ஷனுக்காக குமரனும் நிவினும் எல்லா ஏற்பாடும் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ விஜய் மாடியிலேருந்து இறங்கி வரும்போது என்ன ஏதோ ஃபங்க்ஷன் ஏற்பாடு மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி பார்த்து யோசிச்சுட்டு அப்படியே போகிறாங்க. காவேரி வீட்டையும் எல்லாம் பரபரப்பாக பேசிகிட்டு இருக்காங்க. விஜய் ரொம்ப குழப்பத்தோடு அப்படியே நின்றுட்டு இருக்காங்க. ஏற்கனவே நம்ம ப்ரொமோவில் பார்த்த மாதிரி இப்போ மாமிக்கிட்ட இதெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க. இந்த ஃபங்க்ஷனில் நான் என்னென்னலாம் பண்ண போகிறேன் பார் அப்படின்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. மறுபடியும் பார்த்தா இங்கே நர்மதாக்கு எல்லாம் சாப்பிட்றதுக்கு அந்த ஃபுட் ஐட்டம்லாம் கொடுக்குறாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு நர்மதா வேணாம் அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு மாதிரி கலாச்சி கிண்டல் பண்ணி எல்லாரும் பேசிகிட்டு இருக்காங்க. அக்கா தங்கச்சி எல்லாரும் அங்கே பாட்டியும் உட்காந்து கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா அதுக்குண்டான சாமான், அந்த ஃபங்க்ஷனுக்கு உண்டான சாமான்லாம் வாங்கணும்ல, அதுக்கு குமரனும் நிவினும் கிளம்பி போகிறாங்க. ஒரு பெரிய லிஸ்ட்டு வச்சுட்டு ஒவ்வொரு கடையாக போய் எல்லாம் வாங்கிட்டு இருக்காங்க. பழம் பூ அப்படின்னு சொல்லிட்டு அந்த காஸ்மெட்டிக் ஐட்டம் அப்படி இப்படின்னு எல்லாம் வாங்குறாங்க. இந்த பக்கெட்டு பார்த்தோம் அப்படின்னா என்னெல்லாம் இந்த ஃபங்க்ஷனுக்கு வாங்கணும் அப்படின்னு சொல்லி விஜய்க்கு தெரியல. அதெல்லாம் பார்த்தா அவர் ஆன்லைனில் பார்க்குறாராட்டிருக்கு. சரி என்னெல்லாம் வாங்கணும் என்னெல்லாம் பண்ணுங்கிற மாதிரி ஒரு பிளான் போட்டுட்டு ஓகே நம்ம எல்லாம் பண்ணியாச்சு ரெடி பண்ணியாச்சு அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு சந்தோஷத்தில் இருக்கார். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இவங்க இங்கெல்லாம் அதெல்லாம் வாங்கிட்டு வராங்க. இப்போ விஜய் வந்து தாத்தாக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணதுமே தாத்தா வழக்கம் போல் கிண்டல் பண்ணுறாரு, என்னப்பா இன்றைக்கி என்ன பிரச்சனை பண்ணி வச்சு அப்படின்னு. அப்புறம் விஜய் இதெல்லாம் பேசி முடிச்சதுக்கப்புறம் பாட்டியும் கூட இருக்கிறாங்க அங்கே தாத்தா கூட. இப்போ பேசும்போது பார்த்தோம் அப்படின்னா நர்மதாவுக்கு இந்த ஃபங்க்ஷன் விஷயமா எல்லாம் சொல்கிறாங்க. அதை கேட்டு தாத்தா ரொம்ப சந்தோஷப்படுறாரு. இப்போ விஜய் வந்து நாங்கள் ஃபங்க்ஷனுக்கு உண்டான ஏற்பாடெலாம் பண்ண போகிறேன்னு சொல்லும்போது தாத்தா சொல்கிறாரு, வேணாம்ப்பா அவங்க ஏதாவது கோச்சிக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி சொல்கிறாங்க. இருந்தாலும் பார்த்தோம் அப்படின்னா விஜய் இல்லை இல்லை நான்லாம் அதெல்லாம் ஏற்பாடு பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. சொன்னதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னாக்கா மறுபடியும் விஜய் வந்து நான் அவங்க தாத்தா ஃபோன் கட் பண்ணதுக்கப்புறம் அவரோட ஆஃபீஸில் இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு ஃபோன் பண்ணி நான் சொல்கிற இடத்துக்கு எல்லாரும் ஆஃபீஸ் ஸ்டாஃப் எல்லாமே நான் சொல்கிற மாதிரி ட்ரெஸ் போட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லா ஏற்பாடும் பண்ணி முடிச்சுட்டு நான் எப்படி இந்த ஃபங்க்ஷனை சிறப்பாக செய்கிறேன் பார் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப சந்தோஷமாக பேசி அப்படியே யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. அதோட இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. மொத்தத்தில் இன்றைக்கான எபிசோடில் பெருசாக எதுவும் ஸ்டோரியை மூவ் பண்ணல அப்படின்னாலும் நமக்கு ஏற்கனவே தெரிஞ்சுதான். அப்போ நர்மதாவோட அந்த ஃபங்க்ஷனுக்காக உள்ள ஏற்பாடு பண்ண போகிறாரு. அந்த அதாவது ஷூட்டிங் ஸ்பாட் ஏரியாவிலேருந்து ஏற்கனவே ஒரு ஃபோட்டோ ஒன்று ஷேர் பண்ணாங்கல்ல, விஜய் நிவின் குமரன் எல்லாருமே டான்ஸ் போட்டு எல்லாம் ட்ரம்ஸ் எல்லாம் வாசிச்சுட்டு வந்தாங்களோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த மாதிரிலாம் செய்வாங்கன்னு நினைக்கிறேன். விஜய் வந்து இந்த மாதிரி ஃபன் கலாட்டா பண்ணுறதை வந்து இப்போ காவேரியோட அம்மா எப்படி எடுத்துக்க போகிறாங்க? ஏன்னா அவங்க வந்து அதை சந்தோஷமாக எடுத்துக்குவாங்களா, இல்லை இதெல்லாம் பார்த்துட்டு மறுபடியும் எதுவும் கோவப்பட்டு விஜய் மேலே ஏன் இதெல்லாம் பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல போகிறாங்களா அப்படிங்கிறது தெரியல. பார்க்கலாம் என்னெல்லாம் ஃபன் கலாட்டா நம்ம விஜய் பண்ணுறாரு, எப்படி இன்ட்ரெஸ்டிங்காக அதை கொண்டு போகிறாங்க அப்படிங்கிறத தொடர்ந்து இது சம்மந்தமாக பேசலாம். சூப்பரான ஒரு ப்ரொமோ வரும்னு நான் எதிர்பார்க்குறேன் இன்றைக்கி. அது வந்துச்சுன்னா அது சம்மந்தமாகவும் நம்ம பேசலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.